கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
அதே விழுப்புரம்.
அதே விழுப்புரம்.
அண்ணன் தம்பி சொக்காரனுக்குள்ள மன வருத்தப்பட்டது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முன்னோர்கள் சொத்துல ஒரு மனை கொண்டு இருக்கு. அந்த மனை சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அதுல இப்போ ஒருத்தன் சம்மதிச்சிட்டாம்னா உனக்கு அந்த வேதனை தீர்ந்து போயிடும். வாஸ்தவமா? அதுல ஒருவரை சீர்திருத்தி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கண்ணை முடிக்கா. அப்படியா? காலில் வாத நீர் இறக்கம் இறங்கி இருக்கு. அதனால முட்டுக்கு கீழே வலியும் வேதனையும் வீக்கமும் இருக்கும். அதை தீர்த்து உனக்கு சுமையாக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். செய்வன வைவன கோளாறு நடக்கலை, வீணா குழப்பம் பண்ண வேண்டாம், கோளாறு வேண்டாம், போயிட்டு வரலாம். கருப்பசாமி அதே விழுப்புரம். அண்ணாச்சி இவர் தான் முடிவுக்கு வந்தே கும்பிடுதாரே. விழுப்புரம், எனக்கு ஒரு பிள்ளை கொடு, எனக்கு ஒரு பிள்ளை கொடு. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஆமாம், அங்கே யார் இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. யார் நீங்கள்? வித்தியாசமாக தெரியுறீங்களே, உங்கள் பேர் எனக்கு யாருன்னு தெரியுங்க? அப்படியா? அப்படியா? இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வா. விழுந்து கும்பிடுது. யார் இவர்?
உன் வீட்டு வாசல்ல விழுப்புரத்துல இருந்து முருகப்பெருமானை வந்து நிற்கிறார். உன் குடும்பத்தில் இஷ்ட தெய்வம் அவர் தான், உண்மையா இல்லையா? அதனால அவர்கிட்ட ஏற்கனவே வரம் கேட்டு இதுவரை நடக்கலையேன்னு ஒரு மன வருத்தம் உன் உள்ளத்துல இருக்குதான். அதனால அந்த வரத்தை நான் தந்துட்டா முருகனுடைய பேரை வச்சுக்கிடுவியா? இந்த ஆம்பளை பிள்ளை பிறக்கான், வெற்றிவேல் முருகான்னு சொல்லி வேலவம்னு பேர் வை. ஓடு வாப்பா வாப்பா. இந்த நல்லா திருச்செங்கோடு, திருச்செங்கோடு. அப்படியா? கேட்க வரத்தை கொடுன்னு சொல்லியிருக்கு. என்ன வேணும்?
எந்திரிக்க, அங்கே உட்காரக்கூடாது, மணியோட இல்லையா? தெரிஞ்சிருந்து காலைல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கீங்க, வழியில உட்காந்துருக்கீங்க.
அப்படியா?
ஐயா நீங்க அங்க நில்லுங்க, கூப்பிடுவாங்க. ஆளோட போய் நில்லுங்க, நிக்காளுக்கு மறைக்க.
ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது இப்போ மனவேதனைக்குரியதாக நடக்கு. அதனால இப்போ வருமானத்துக்கு வழி இல்லாத துன்பம் இருக்கு. இதை செம்மையாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
வீட்டில் பிள்ளைங்க வீட்டில் எல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
உடல்நிலையை காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
வீட்டு மேலே ஒரு தப்பான கேஸ் வந்து ஏதாச்சும் சொல்லியிருக்காங்க.
அதுக்கு இன்னும் ரெண்டு வாரங்கள் கால அவகாசம் இருக்கு. வந்து கேட்டுக்கா, வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமி கடையநல்லூர், கடையநல்லூர் பார்க்குற தொழிலில் மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது யாரு? வா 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 வா.
திருப்பதி வந்துரு,
என்ன தொழில்பா பார்க்க நீ? உரச்ச உண்டு. நீங்கள் அங்கிட்டு போங்க, காலைல வந்துட்டு வரலாம். கூப்பிடுதான், ஏன் வருத்தப்படுறீங்க?
வெயிட் பண்ணுங்க, அடுத்து கூப்பிடுவாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒன்னே முக்கால் ஆண்டுகளாகவே இந்த தொழிலில் உனக்கு மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. என்ன கவனிக்காம நீ பாக்கெட்டை கவனிக்கக்கூடாது. அதனால இப்போ கடன் பட்டு குழப்பம் இருக்கு. தொழில் ஓடுமா ஓடாதாங்கிற சந்தேகத்தில் தான் என்ன பார்க்க வந்திருக்க. இன்னொருத்தங்கிட்ட கைமாத்தி விட்டு செவனேன்னு இருப்போம்னு சிந்தனை ஓடுது. காலை விட்டு வா. இந்தா மாற்ற வேண்டாம், நீயே நடத்து. பணமும் வரும், வருமானமும் வரும். சந்தோஷமா இரு, நல்லா இரு.
அதான் நம்ம மண்டபம்லாம் கட்டணும்னு சொல்லியிருக்கீங்களா?
அடுத்த பாயிண்டில் பேசுவோம், போயிட்டு வாங்க.
அதான் இதை கொஞ்சம் இது பண்ணி இதில் வந்தால் நம்ம மண்டபத்தை நானே கட்டி தரலான்னு.
ஆமாம், இது மண்டபம் கட்டுறதுக்கு லாட்ரி சீட்டு விழுந்தா தருவாராம். விழலைன்னா அப்போ நான் கட்டாமல் காற்று கிடக்கணுமா?
இல்லை இல்லை, இங்கே நானே கட்டி தந்துடுறேன்.
நீங்களே கட்டி தந்துடுவீங்களா? சரி. எல்லாரும் இது ஒரு இது ஒரு சைக்காலஜி.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த லாட்ரி சீட்டு நான் செஞ்சுட்டா உங்களுக்கு தந்துடுறேன், செஞ்சுட்டா நான் இப்போ ஊன்னு இருந்துக்கிட்டே இருக்கணும்.
அதெல்லாம் வேண்டாம், நான் மனசார மனசார சொல்கிறேன்.
சரி, உனக்கு பணம் விழும், போ. நீ மண்டபம் கட்டாடா, போயிட்டு வா. பணம் விழும், சந்தோஷமா இரு. எவன்ட்டையும் எதிர்பார்த்து இந்த உலகத்தில் நான் பிறக்கவே இல்லை, இனிமேல் பிறக்க போகிறதும் இல்லை.
இல்லை, என்னுடைய ஆசையை சொல்கிறேன்.
உங்கள் ஆசை நிறைவேறும், உங்களுக்கு பணம் கிடைக்கும். புண்ணியமா இருங்க, ஓடுங்க. கருப்பசாமி, ஆமாம், கடையநல்லூர்.
வாங்க, அடுத்து வாங்க, கடையில் வாங்க,
கடையநல்லூர் கணவன் மனைவி காலில் நின்று வா. நீங்கள் தாயும் முடியுமா?
கடை கடையில் தாய்.
ஆ, அதான் கணவன் மனைவி டாங்கா கூப்பிட்டேன். உட்காருங்க.
வெயிட் பண்ண கூப்பிடாப்புல.
என்ன வேணும்ப்பா?
பையனுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு வேலை வேணும். அப்ளிகேஷன் போட்டு
அந்த வேலை கிடைச்சிரும்னு உத்தரவு ஏற்கனவே ஆயிடுது. ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கலாம்.
அந்த பொண்ணு நாங்கள் சொன்ன
அந்த வளர்ந்த பொண்ணு தானே, அவளை கூப்பிட வேண்டாமா நம்ம?
நீங்கள் தான் அவங்ககிட்ட சொல்லணும்.
அவங்க அப்பன் சரிங்க ஆத்தா சரின்னு சொல்லலை, அதானே. இந்த போய் அடுத்த காலு வெற்றி ஆயிரும், ஓடு. கருப்பசாமி ஆமா ஆமா, அதே கடையநல்லூர் தாயும் மகனும்.
கீழே விழுந்து கும்பிடுங்க.
இவன் மாட்டிக்கிடுவான் அந்த பையன். அப்படியா? என்னடா வாடா வாடா செல்லக்குட்டி பேல, உன் பொண்டாட்டி எங்கடா?
டைவர்ஸ் ஆயிடுச்சு.
அதான் உன் பொண்டாட்டி எங்க, என்னாச்சு?
டைவர்ஸ் ஆயிடுச்சு.
உன் மேலே அவ குற்றம் சொல்லுதாள.
அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து பொண்ணு பார்த்துக்கிட்டு தடவை ஆயிடுச்சு.
அதான் காலில் வந்துட்டு வாங்க. ஒரு சொந்தக்கார பொண்ணு ஒன்று தலையை நீட்டுது, சரியா? மடிக்கிறோமா? வெற்றியாகும், கவலைப்பட வேண்டாம். என்னடா ஓகேவா? இப்போ இருக்க ஸ்டேஜுக்கு அதுதான் சரி. கட்டி போட்டுக்கா, தலைஞ்சி போட்டுக்கா, காலில் விட்டு வா, தலைஞ்சி போட்டுக்கா, காலில் விட்டு வாடா சில பேர.
வீட்டுக்குள்ள ஒரு பொருளையும்
காணாமல் போன பொருள் வராது, சரியானா? கல்யாண வாழ்க்கை நடக்கும்,
ஏழு காலியாக மூணு லட்ச ரூபா பொருள்
வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். யாருமே காணாமல் போன பொருளை தேடி என்கிட்ட வராதிங்க போயிட்டாங்க. அதுக்கு நிகராக செல்வங்களை தரேன், சந்தோஷம் அடைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
பேப்பர்
என்ன உண்மையா இல்லையாப்பா? ஆ அதான் கருப்பசாமி. ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கே போனோம்? பக்கத்தில் தானா? கடையம் பகுதி, கடையம் யார் இருக்கா? கடையம் இல்லை. வா, நேரம் ஆகுதுல, உட்கார். உன் வீடு ஒரு கோடி கோடி போகுதே, ஒரு ஓடை இருக்கு இருக்கு, அது பக்கத்தில் பார்த்தேன் சுடமானசாமி இருக்காரு, இருக்காருல, அதான் பார்த்தேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷ காலமாக உன் வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கு வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கு,
கடை முடிஞ்ச
வேதனையான நிலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு உன் உடல்நிலைகளும் கொஞ்சம் சரியில்லை. ஆமாம், இதுக்கு செய்வனை வச்சிருக்காங்கன்னு சொல்லி நீ நிறைய விஷயங்களை போய் தேடி போயிருக்க, அப்படி ஒன்றுமே நடக்கலை. இது வெறும் கிரகத்தாலான பிரச்சனை. அதனால் மந்திரத்தை நம்பி வீணா போயிடாத. காலில் வந்துட்டு வா. யாருங்க நீங்கள்? நீங்கள் காலில் வந்துட்டு வாங்க. கூப்பிட்றேன் என்னாச்சு? வரலாம். வாக்கா ஏக்கா வாங்க, நேராவது வாக்கு முடிஞ்சுச்சுன்னா அந்த உத்தரவோடு சென்றணும்.
சீக்கிரம் சீக்கிரம்.
போயிட்டு வாங்க, புண்ணியம் அடைங்க, போயிட்டு வாங்க.
பேப்பருக்கு வாங்கிக்கோமா.
கருப்பசாமி ஆமா ஆமா, அப்படியா அப்படியா, கேட்டு பார்க்குறேன். சேர்வைக்காரன் புதூர்னு ஒரு ஊரை சொல்லுது, அது எங்கேயா இருக்கு? எலுமிச்சம்பழம் மார்க்கெட் எங்கடா இருக்கு?
எலுமிச்சம்பழம் ரொம்ப கிடக்க, பக்கத்தில் வாங்க. உங்க ஏரியாவில் கருப்பசாமி உண்டுமா? உங்க குலதெய்வம் பாதாள காளி உண்டுமா? இல்லையா? அங்க ஒரு கோயிலுக்குள்ள இருக்காள, நீங்க அந்த ஏரியாவில் போகலன்னு நினைக்கிறேன். பக்கத்து ஊரு அவன் கொஞ்சம் நடத்திக்கிட்டு இருந்தான்.
ஐயா கொஞ்சம் உட்காருங்க,
இப்போ அவன் எங்க இருக்கான்? அந்த கோயில் நடத்தினவன் சாஸ்தாலாம் வச்சிருக்கானே. சரி கருப்பசாமி, இப்ப இவனுடைய வாழ்க்கைக்கு உனக்கு என்னடா விளக்கம் வேணும்? கண்ண முடிக்காடா பேப்போம். அப்படியா? சரி, இவனுக்கு சர்ப்பகால தோசை இருக்குன்னு மேல இருந்து உத்தரவு. வில்வநாத சாமி எங்க இருக்காரு தெரியலையா? கடையம் பஸ் ஸ்டாண்டு ரைட் சைடில் இருக்காரு. எங்க இருக்காரு? கல்யாணி அம்மாளும் வில்வநாத சாமியும். திங்கக்கிழமைக்கு இவனுக்கு இவன் பேர அர்ச்சனை பண்ணு. அதுக்கு பிறகு என்னை பார்க்கவா, பூ எடுத்து தாரேன், புண்ணியமா வாழ வைக்க. நல்லா இரு மகனே, ஆனந்தமடைவாய். ஓடு கருப்பசாமி. ஆமா ஆமா,
தம்பி
அப்படியா? ம், அப்படியா அப்படியா. திருவண்ணாமலை
திருவண்ணாமலை எந்திரிச்சு வாங்க. திருவண்ணாமலை தள்ளி வாங்க.
என்னப்பா வேணும் உனக்கு?
அண்ணே கம்புக்கு அந்த சைடு போயிருங்க. அங்கே தள்ளி நின்னுங்க.
மனைவி இறந்து போச்சா? கண்ண முடிக்கா.
அங்கே நின்னுங்கக்கா, ஐயா கூப்பிடணும். அங்கே நின்னுங்க.
உங்களுக்கு ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாற்றி தந்தா போதுமில்ல, வெற்றியாக்கி தாரேன், வருமானத்துக்கு வழியும் தாரேன். காலை விட்டு வாங்க. வர்றான் வா, இந்தா வீட்டுக்கு கொண்டு போய் உனக்கு துணை கிடைக்கும். என் துணையாக நீ முன்னேறுவ. இந்தாடா, நோய் இப்படி இல்லாமல் பிள்ளைகளை காப்பாற்று காப்பாற்றி தரப்பா, போயிட்டு வரலாம்.
விபூதி கவர் வாங்கிட்டு அப்படியே வெளியில போயிருங்க.
நல்லா. அதே திருவண்ணாமலை
இவாங்க தம்பி.
தன்னுடைய இல்லற வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யாரு?
ஏம்மா எந்திரிங்கம்மா, நில்லுங்க.
காலில் விட்டு வா.
நில்லுங்கம்மா, சாமி சொன்னப்பதான் வரணும். என்ன வெயிட் பண்ணுங்க, அடுத்து கூப்பிடுவாங்க. உள்ள உள்ள தள்ளி போங்க.
அக்கா பூ விழுந்துட்டாங்கன்னா நீங்க இங்க தள்ளி போகணும்னு தெரியாதா?
ஏன் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காம அன்போடு நில்லுங்க.
ஆ இப்படி பக்கத்துல நின்னா அவங்களுக்கு ஏதோ
இல்லைங்க, நீங்க அடுத்து கூப்பிடும்போது வாங்க.
வாங்க.
தள்ளி வாங்கக்கா.
நீங்க யார், அவர் யாரு?
தள்ளி நின்னுக்குங்க, அடுத்து கூப்பிடும்போது வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அமைதி.
இப்போதைக்கு ரெண்டாண்டு காலங்களாக சனி பகவானுடைய தோஷத்தால உடல்நிலைகள் சரியில்லாத நிலையும், குடியிருக்கிற மனை சரியா தவறா என்ற ஆராய்ச்சியும், நிறைந்த கடனும் மனவேதனையும் பட்டு நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. இதற்கிடையில வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கும் உங்களுடைய உறவுக்கும் சரியில்லாத நிலை நடக்கு. புரியுதா? யார் ஆறுதலும் இல்லாம வெற்றி இல்லாம கருப்பசாமி நீ தான் வாழ வைக்கணும்னு குடும்பத்தோட கேட்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வா. வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு இதற்கிடையில ஒரு இடத்துல நீ கடன் பட்டிருக்கியான். அவனுடைய நெருக்கம் தாங்க முடியாம ரொம்ப மனவேதனைப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில சாட்டான முடிவு எடுத்துடலாம்னு நீ சிந்திச்சியான். அப்படி ஒரு கோளாறு உனக்கு தேவையில்லை. பணத்தை தார, கடனை தீர்க்க. இந்தா மகனே, சந்தோஷமா இரு. ஒரு வாரம் கேட்டுக்கா.
ஆமாம் சார், கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்த்துன்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம், ரெண்டாவது லெவல் எக்ஸாம் வேலை வெயிட் பண்ணி
செகண்ட் லெவல் உனக்கு கிடைச்சாச்சு. ஓடு. முத மாத சம்பளம் தாத்தாவுக்கு.
உங்களுக்கு தான் சார்.
இந்தா ஓடு, போ போ, வா குட்டி. இந்தா நல்லாரு என் பிள்ளை.
சாமி வேலைக்கு ஒரு லட்சம் கட்டணும் திரும்பி.
அந்த பணம் வராது, ஆனா உனக்கு வேற ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், அப்பா வாங்கி தரேன், ஓடிப்போ. கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை வந்து கால் வந்துட்டு வரலாம்.
அரோகரா.
அப்படியா?
ஐயா நீங்கள் நில்லுங்க, பார்த்து மெதுவா மெதுவா, பதறாம
மெல்ல மெல்ல, கஷ்டப்படாதீங்க கஷ்டப்படாதீங்க. இவரை ஒரு கை பிடிங்க, பக்கத்தில் ஒரு ஆள் வந்து எந்திங்க. என்ன மெல்ல பதறக்கூடாது.
உட்காரட்டும் உட்காரட்டும்.
ஒரு கனிதாரன் கையில் வச்சுக்காங்க. அம்மாங்க வாமா, அம்மாங்க வா. ஒரு கனிதாரன் கையில் வச்சுக்காங்க. பிறகு தனியை பார்த்து நம்ம உட்காந்து பேசிக்கிடுவோம். இப்போ உங்கள் நிலைகளுக்கு புரி புரியாது நான் சொல்கிறது, சரியா? தனியை பார்த்து உங்களுக்கு முறை மரியாதை கொடுத்து பேச வைக்கிறேன். ஓகே, பிள்ளைகளை கொஞ்சம் அங்கிட்டு அங்கிட்டு போக சொல்லுங்க.
ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
திருவண்ணாமலை ஞானத்தை பற்றி கேட்க வந்தவன் கம்பக்குட்டி என்ன மட்டும் அடிச்சிடக்கூடாது, அவ்வளோதான். ஓஹோ, இப்போ நான் ஒரு புகலிடமாக ஒரு இடம் இருக்கிறேன். அந்த இடம் எனக்கு கடைசி வரை நீடிக்குமா அல்லது வேற ஏதோ அமைப்புகள் தோன்றுமாங்கிற ஒரு உள்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா? நீயே ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கிக்கலாமா, அதுக்கு உதவி கிடைக்கணும் கருப்பசாமிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கு. கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி, இந்தா இதை வச்சுக்கா, உன் எண்ணம் நிறைவேறும், நான் காப்பாற்றி தரேன். வேற என்னடா வேணும்?
ம். உடம்பு தவம் பண்ண முடியாமல் உடம்பு ரொம்ப அதிக சூடாகுது.
ம் ம்
தலையில் வேறு தலைவலி வந்துடுது அதிகமாக தவம் பண்ணால். அதை சரி பண்ணி உடம்ப சரி பண்ணி
அதுக்கு விவரம் தெரியாதவன் குருவாக இருந்திருக்கான். குண்டலினி சக்தி ஏறும் பொழுது தலை சுத்த ஆயாசம் நடக்கும், தலையில் பாரமாக இருக்கும், உடல்நிலையெல்லாம் ஹீட்டாகும், படுத்தா உறக்கம் வராது.
ஆமாம் ஆமாம்.
சரிதானா? அதை இறக்கி விடக்கூடிய மாயையை பிறகு சொல்லித்தரேன், போ ஓடு. கருப்பசாமி. ஆமாம், அதே திருவண்ணாமலை.
வர மாட்டேங்க
பொண்டாட்டியை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? மனைவியை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா.
மித்தவங்களாம் அப்படி இப்ப பின்னாடி போயிருங்க. அடுத்து கூப்பிட்டா முன்னாடி வாங்க.
என்னப்பா வேணும்?
மன வருத்தம் நிம்மதி இல்லை.
அவளுடைய மனசு இப்போ உன் பக்கத்தில் கொஞ்சம் குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கு. ஆனாலும் நடைமுறையிலும் எதிலையும் தவறு இல்லை. ஆனால் அவளுடைய மனசுல எழக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உன் நிம்மதியை குறைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த வாழ்க்கை நடக்குமா, சன்னியாசியா போயிருவோமாங்கிற எண்ணம் உன் மனசுல. கால் வந்துட்டு வா. பொண்டாட்டி கெட்டவன் நிறைய பேர் இப்படித்தான் இருக்கான். அவன் மனசை பக்குவப்படுத்தி தாரேன். அவன் உடல்நிலைக்கும் உனக்கும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நிம்மதியை தந்தா போதுமில்ல.
உடல்நிலை தான் இப்போ பிரச்சனையாக
அதான் உடல்நிலையும் சரியாக்கி தாரேன், உள்ள நிம்மதியும் தாரேன். இன்னும் மூன்று முறை என்னை பார்க்க வரணும். கால் வந்துக்கும் போயிட்டு வரணும். அதே திருவண்ணாமலை தொழிலை பத்தி கேட்க வந்தது யாருடா? நீயா? கால் வந்துட்டு வா. இது யாருடா? ஓகே புதூர்லா. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம். இவரும் பொண்டாட்டியை பற்றி தான் கேட்க வந்திருக்காரு.
கடல் பக்கம் வாங்க, குதிரை போகும்க்கா. சாயந்தரம் நாலு மணிக்கு மேல. ஆ, நானும் கடந்துட்டோம். சாரிக்கா.
என்னடா வேணும் உனக்கு?
ஆறு மணிக்கு கடலுக்குள்ள போயிடுவோம்.
நிரந்தரமாக வேலை எதுவும் இல்லை.
எந்த ஊர் உனக்கு?
திருவண்ணாமலை பக்கத்து பட்டியல்.
சரி,
நிரந்தரமாக வேலை எதுவும் இல்லை.
என்ன வேலை பார்க்க?
இப்போ கார் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வேலை எதுவும் இல்லை. அப்படியே சுற்றிட்டு இருக்காங்க.
காலில் வந்துட்டு வா.
அமைதி. பெறவாட்டி காமெடி பண்ணுங்க தாத்தா.
ஆ, நல்ல யோசனை தான். மெட்ராஸுக்கு போயிருந்தியா இடையில? அங்கே ஒருத்தர்கிட்ட வேலை கேட்டிருந்தியா, என்ன சொன்னா?
ஆ வேலை இல்லைன்னு சொன்னாங்க.
அப்படியா, அடுத்த மாதம் போய் கேளு, சேர்ந்துக்கா ஓடு. தொழில் டிரைவர் தொழில் நிரந்தரம் இல்லை, வேற தொழில் அமையும், வியாபாரம் கிடைக்கும். போயிட்டு வா, நல்லா இரு. நாகர்கோவில் நான் அமெரிக்காவுக்கு போகணும். எப்போ போறேன்?
தள்ளி நின்னுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க,
வீட்டுக்குள்ள போன உடனே தலை சுத்துதுடா. அது ஏன்னு பார்த்தேன், அது சைக்காலஜான எஃபெக்ட். அவனுடைய மனசு ஒரு நாள் மாறுது, ஒரு நாள் மாறுது.
கொஞ்சம்
இந்த குழப்பம் இருக்கு. இது நிரந்தரமா தெளிவாகுமா, என் வாழ்க்கை ஓடுமா, அல்லது வே முடிஞ்சிருமா அப்படிங்கிற உள்குழப்பம் உன் மனசுல. ஆனா அவ வேணும்னு எனக்கு எடுத்துக்கிட முடியல, வேண்டாம்னு முடிவெடுக்க முடியல, இனிக்குன்னு முழுங்கவும் முடியல, கசக்குன்னு துப்பவும் முடியல. இப்படித்தான் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். காலில் விழுந்துட்டு வா.
அண்ணே கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்னுங்க, காத்தோட்டமே இல்லைண்ணே, தள்ளிடுங்க.
கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
அவ மனசை மாத்தி உனக்கு கட்டுப்பட வச்சா போதுங்களா? நீ இன்னும் போகிறதுக்கு ஒன்றரை மாசம் இருக்கா? அதுக்கு கூட அவன் மனசை மாத்தி உன் கூட வர வைக்க ஓடிப்போ. கூட்டு ஓடிடுடா, இங்க விட்டுறாத. இவ்வளவு தானே விஷயம். இந்தா இந்த கனி அவனுக்கு கொடு, சரியாயிருவான். அவங்க அம்மைக்கு தெரியாம கூடுறா, இல்லைன்னா மந்திரிச்சு கொண்டு வந்திருக்காமனு கெட்ட பேர் வந்துருண்டா. போயிட்டு வா, போயிட்டா போயிட்டு.
நீங்கள் வந்திருந்தீங்க வீட்டுக்கு விளக்கேற்றி இது முடிச்சு கிளம்பணும்.
அமெரிக்கா போகிறப்ப நீங்களும் வந்து என்னை ஏற்றி விடணும்.
சரி, நடக்கும். அதே நாகர்கோவில் பெண்ணடியாள் நில்லுங்க, எங்க உட்காரு.
நில்லுங்க.
என்ன வரம் கேட்டாலும் குடுன்னு உத்தரவாயிடுது. என்ன வேணும்?
வீட்டில் பிள்ளைக்கு வேலை வேணும். உங்களை தான் வேலை என்ன போடுவீங்க?
காலில் வா. ஒரு பிள்ளைக்கு இந்த செப்டம்பர்ல வேலை கிடைச்சிரும், சந்தோஷமா வெற்றி ஆயிடுது. ஓடு. அதே நாகர்கோவில் எல்லை என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் எப்போ நடக்கும் கருப்பசாமி? யாரு வா, பக்கத்துல வாமா.
எங்க நிர்வாகத்தை
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், பக்கத்துல இசக்கியம்மா வராள, எங்க இருக்கா?
வீட்டுக்கிட்ட இருக்காங்க.
இருக்காளோ? அவளுக்கு என்னமெல்லாம் செஞ்ச?
பொங்கல் வச்சு கொடுப்பேன்.
பொங்கல் வச்சு கொடு, பூவும் படிச்சு கொடு. உன் மகளுக்கு இப்போ கல்யாணம் நடக்கணும், அவ்வளோதானே விஷயம். அப்படியா? ஐப்பசியில் நடந்தாச்சு, போயிட்டு வா. சொந்தத்தில் மாப்பிள்ளை இல்லை, யார்கிட்டையும் மாட்டிக்கிடாம காப்பாற்றுறேன், ஓடிப்போ.
ஆ ஆ.
கருப்பசாமி அதே நாகர்கோயில் நான் உத்தரவிட்டு என் இடத்த வித்து தந்த மாதிரி என் பிள்ளைக்கு மனசையும் பக்குவப்படுத்தி கொண்டு கேட்க வந்தவனுக்கு கால் வந்துட்டு வரலாம்.
போக சொல்லுங்க. தம்புக்கு அந்த சைடு அனுப்பி விடுங்க.
என்னப்பா வேணும்?
என் மகனுக்கு ஏற்கனவே உத்தரவு கொடுத்தீங்க, இன்னும் வந்து சேரல. நாலு மாதம்
கண்ணை மூடுங்க.
சீக்கிரம்
தேடி வருவான், உன் எண்ணத்துக்கு கட்டுப்படுவான், வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். நாகர்கோவில் வாங்கங்க, நீங்கள் இவனை கூட்டு வாங்க, இவனை கையில் பிடிச்சிக்காங்க.
சொல்றத கேட்டீங்கன்னா தான் அடுத்து நாகர்கோயில் கூப்பிடுவாங்க.
நீ ஏற்கனவே நிறைய சாமியார்கள் இவங்களெல்லாம் பார்த்து அனுபவப்பட்ட மனுஷன். இங்கேயும் என்ன சொல்றதாருன்னு பாப்பமே நினைச்சு என் முன்னால் வந்து நீ உட்கார்ந்துருக்க.
ஐயாவை நம்பி வந்து
தெளிவாக உட்காரு. இந்த மகனுக்கு ஏற்கனவே முதுகெலும்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய நரம்பு பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால முழுமையான ட்ரீட்மெண்டால குணமாகும். நீங்க நினைக்கிறது மாதிரி மைய மந்திர சக்தியால உள்ள பிரச்சனைகள் இது கிடையாது. முழு மருத்துவம் சரியாகும். மூணே கால் ஆண்டுகளுக்குள்ள நீங்க இந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்து தெளிவாக்கிக்கலாம். ஆடி மாதத்துக்குள்ள சரியாக்கி தரேன், வெற்றி உண்டு. இந்தாப்பா பக்கத்தில் வாமா, இந்தா வாப்பா.
கருப்பசாமி ஒரு உத்தரவு இருக்கு. நாகர்கோவில் கருப்பசாமி அப்படியா? என் பையனுடைய மனதை பக்குவப்படுத்தி எங்கள் வாழ்க்கையை சீராக்குங்கள். யாரு கேட்டா? யாரெல்லாம் வந்திய? ஓ மகனை கேக்கியா? ஆ வாங்க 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 வாங்க.
மத்தவங்க எல்லாருமே
ஒன்று போல அங்கே பார்க்க நில்லுங்க, பாக்கியெல்லாம் வெளியில போங்க. இந்த கேள்விக்கு உரியவர்கள் மட்டும் நில்லுங்க. இந்த கேள்விக்கு உரியவர்கள் மட்டும் நில்லுங்க.
மித்த எல்லாருமே வெளியில.
பையன் இரவில் உட்கார்ந்து தன்னிச்சைப்படி படிச்சுக்கிட்டு இருக்கவன் யாரு? நீங்க கால் ஒன்று வரலாம், நீங்க அங்கே நில்லுங்க, கூப்பிடுறேன். பிள்ளையினுடைய மனநிலைகள் பக்குவம் அடையக்கூடிய நேரங்கள் வந்துருச்சு. வீண் குழப்பம் தேவையில்லை. ஆமா, அவனை தெளிவு பண்ணி சரி பண்ணி தந்துருந்தேன். தைரியமா இருங்க.
சாப்பிட்டா உடம்பு
அது அவனுடைய மனநிலை. ஆனால் உடல்நிலை அப்படி கிடையாது. மனசு மாறும், தெளிவு பண்ணி கொடுக்குறேன்,
படுத்தே கிடக்கா, எந்திரிக்க மாட்டாங்க.
வெற்றியாகும், காப்பாற்றி தரேன். இந்த கனியை கொண்டு வீட்டில் வைங்க. இந்த கனியை அவன் இருக்கிற ரூமில் வைங்க. வெற்றி உண்டு,
அது சரி பண்ணி அவளுக்கு ஒரு கல்யாணம்
ஆனந்தமாக நடத்தி தருவேன், வெற்றி அடையலாம். கருப்பசாமி உன் மகனை கூட்டு வந்து வாடா. புண்ணியமடைவாய் மக்கா, புண்ணியமடையுங்கள்.
கமிட்டிஸ் மட்டும் முன்னாடி நில்லுங்க, மீதி எல்லாரையும் பின்னாடி நிப்பாட்டுங்க.
உட்கார்ந்துக்கலாம். என்னப்பா வேணும்?
சொல்வழி கேட்கணும், சொல்வழி கேட்கணும், தங்கச்சியாட்ட ஒற்றுமையாக இருக்கணும், படிப்பு நல்லா வேணும், கொஞ்சம் மகளும் வெளியே கிடக்கு.
மூணு மாதம் பொறுமையாயிரு. அடுத்த வேலைக்கிழமை என்ன வந்து பாரு. இவன் போட்டால் ஜாதகம் ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வந்துரு. என்ன வாங்க, பக்கத்தில் வந்து வாங்கு. இந்தா நல்லா இரு, இந்தா மகளே நல்லா இரு, இந்தா நல்லா இரு. மதுரை மாநகர் கருப்பசாமி, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம எனக்கும் என் புருஷனுக்கும் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கு, சரி பண்ணணும்னு கேட்டது யாரு? காலைல வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உனக்கு இரவெல்லாம் தூக்கம் வராம மனக்குழப்பம் அடைந்து கொண்டு இருக்கிறாய். உடம்பெல்லாம் அக்னியா எரியக்கூடிய அளவுக்கு டென்ஷன் இருக்கு உடம்புல. அது ஏமுன்னு நான் கேட்டேன். உன் வீட்டுக்காரருக்கும் உனக்கும் மனப்பிரயாசமும் குழப்பமும் இருக்கு. வாஸ்தவமா? வாழ்க்கை ஓடுமா ஓடாதாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல. உண்மையா இல்லையாப்பா? அவன் வேணுமா வேண்டாமா சொல்லு.
உனக்கு வேணுமா வேண்டாமா? வேணும். கால் விட்டுவான். உனக்கு வேணுமாடா உன் மருமவன்? இப்போ அவனை அவனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். அவன் புதுமையாக ஒரு வழியில இன்னொரு வண்டியில போய்கிட்டு இருக்கான். நல்லா புரிஞ்சுக்கணும். அவனுடைய பாதை வேற வழியில போய்கிட்டு இருக்கு. ஆனா இவனை டைவர்ட் பண்ணணுங்கிற முடிவில் அவன் உட்கார்ந்துருக்கான். அவனுடைய மனசை மாத்தி வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா? போதுமில்ல? கால் வந்துட்டுவான். கோயம்புத்தூர் வா,
சாமி சொல்லும் போது கேட்கணும். மதுரை மதுரை போய் உட்காருங்க.
நான் நடத்தி வைக்கிறேன். மகனும் ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஆறு நாள் என் மாலை உன் கழுத்துல கிடக்கணும். ஒரு நாள் நீ அதை பூஜை அறையில வச்சுட்டு மன அடக்கத்தோடு தியானம் பண்ணிக்கணும். இந்த நிலைகளை நீ கடைபிடித்து ஆறு மாதங்கள் வரை நீ சீர்கட்டு வரணும். அந்த சீர்கட்டுகள் ஒழுங்காக நடக்கும் பொழுது உன் வாழ்க்கையை புனிதமாக அமைச்சு தருவேன். ஏன்னா உன் உள்ளத்துக்கு இன்னும் ஒரு பொம்பளையார இடைஞ்சல் வரும்னு சொல்லி உன்னை நான் ரகசியமாக சொல்லியிருப்பேன். அந்த இடைஞ்சல் வராமல் காப்பாற்றுவேன். உண்மையான திருமண கோலத்தை உனக்கு உருவாக்குவேன். கால் வந்துட்டுவான். பொம்பளையால சந்தோஷம் தானே வரும், இடைஞ்சல் எப்படி வரும்னு கேட்கான் அவன். சந்தோஷத்தில் தாண்டா சங்கடமே இருக்கு, புரியுதா உனக்கு? அதனால அந்த சம்பவம் நடக்காம உன்னை காப்பாற்றி தரேன். முறையான கல்யாணம் முடிச்சு தரேன். வேற என்ன வேணும் உனக்கு? கடை வேலைக்கு ஆளை கொண்டு வந்து தரேன். உங்களுக்கு சாதகமாக நடக்க வைக்கிறேன். வேற என்னம்மா வேணும் கேளு. தாய் தகப்ப பிள்ளைன்னு ஒற்றுமையா இருப்பீங்க, ஆச்சி பாட்டின்னு ஒற்றுமையா இருப்பீங்க. ஆனா மாமன் மருமகன்னு ஒற்றுமையா இருப்பீங்களான்னு கேள்வி ஆவணிக்கு பிறகு பேசுவோம். நான் ஒரு வார்த்தையை சொன்னோம்னா மேஜிக் பண்ணி சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்லுவேன். அந்த வார்த்தையில நிறைந்த அர்த்தம் இருக்கும். பிற்க நான் எதிர்காலத்தில் நீங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்கு வாக்கு சொல்லுவேன். இன்னைக்கு வந்ததுக்கு சந்தோஷப்படுறதுக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன், புரிஞ்சுக்கணும். எது விதியோ அதை சொல்லுவேன். கற்பனை பண்ணி இப்படி நடந்துக்கான்னு சொல்லி யாருக்கும் கட்டளையிட மாட்டேன். அதனால எதிர்காலத்தை உணர்ந்து உங்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆவணி வரை பொறுமையாக இருக்க வேண்டும், வெற்றியாக வேண்டும், ஜெயிச்சு தாரேன். அதுவரை எந்த இடைஞ்சலும் இல்லாமல் காப்பாற்றி தாரேன். தொழிலும் நடக்கும், குடும்பமும் ஒற்றுமையாக நடக்கும். சந்தோஷம். நல்லா இரு, வெற்றி ஆயிக்கா. சரி, karuppasamy. ஆமா, அதே கோயம்புத்தூர். ஒரு இடம் சம்பந்தமா மனவேதனைப்பட்டது யாரு? உன்னுடைய கட்டமனைக்கு போய் பார்த்தேன்டா, உனக்கு உரிமையான இடத்துல ரெண்டு பேர்கள் பிளான் போட்டு டாக்குமெண்டவே மாத்தி வச்சு உன்னை இப்ப ஏமாத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதனால நீ ஃபைட் பண்ணி பார்த்த, நடக்கல. சட்டப்படி இறங்கி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்த, நீ ஜெயிக்கல. கால் வந்துட்டு வா. அவங்கள உன் மனசுக்கு இயைந்தவங்களை ஆக்கி ஒரு சின்ன அமௌண்ட்டை தீர்த்து உன் இடத்த வாங்கி தரேன், கடத்தை அடைச்சி தரேன். ஓடிப்போ.